என்னம்மா பண்ணுற மயில?
விலை கழுவிட்டு இருக்கேன்.
விளக்கிழவிட்டு இருக்கையா? காய்ஸ், காலையில் விளக்கிழவிட்டு இருக்கிறாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். நடங்க, போய் மேலே போய் பார்க்கலாம். மாடியில் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மேலே வர டம்மில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு.
ம் பார்க்குறேன், அதுதான் போகிறோம். மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. தண்ணி டம்மில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஓகே, இன்றைக்கி வரும் தண்ணி, நாளைக்கு தான் வரும். ஃபோன் பண்ணதுக்கு மோட்டர் ரிப்பேரு, நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஹாய் காய்ஸ், இதுதான் எங்கள் மொட்டை மாடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சன் டைரக்ட் டிஸ்டன்ட் நம்ம மாட்டிக்கிறோம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் ஆறுநூறுவா அறுநூற்றம்பது ரூபா ரீசார்ஜ். முதல் வீட்டில் கீழே தான் இருந்தோம், மேலே ஹவுஸ் ஓனர் இருந்தாங்க. இப்போ வந்து தனி வீடு. அந்த ஹவுஸ் ஓனர் இருந்த வீட்டிலேருந்து வா ஓகே இது பணம் கொடுத்தது திருப்பி வாங்குறதுக்குள்ளே மனுஷன் போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பஞ்சாயத்து வச்சு தான் பணத்தை வாங்கணும். சாதாரணமாக தர மாட்டேங்கிறான். ஏகப்பட்ட பஞ்சாயத்து வச்சு தான் பணத்தை வாங்கணும்.
வீடியோ நேற்று போட்டிருந்தேன், அதில் அறுபத்தி நாலு வியூவர்ஸ் தான் வந்துருந்துச்சு. சரி, நம்ம வீடியோ போடுறது நான் போட்டுகிட்டே தான் இருப்பேன். வியூவர்ஸ் அது வர்றப்போ வரட்டும், அதுக்காக வியூவர்ஸ் பார்க்குறவங்க பார்க்கட்டும், எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நான் வீடியோ எடுத்து போடுறது என்னோடய வீடியோ எடுத்து போடணும், யூடியூப் டெவலப் பண்ணணுங்கிறது என் வேலை. அதை நான் செஞ்சுட்டே இருப்பேன். வியூவர்ஸ் வருதோ இல்லையோ வீடியோ எடுத்து போடுறது போட்டுகிட்டே தான் இருப்பேன், ஓய மாட்டேன். அப்போ தான் வியூவர்ஸ் வரும். டேங்க் இந்த டேங்க்கு தான், இந்த டேங்க்கில் இருந்தால் தண்ணி திருப்பி விடுவாங்களாட்டிருக்கு இந்த ஏரியாவுக்கு. கீழே போகலாங்களா? இங்கே ரெண்டு டம் ரெண்டு டம் இருக்குது. அது இதுக்கு முன்னாடி குடியிருந்தவங்க கொண்டு வந்து ஒரு டம் கீழே இருக்குது பாருங்க, அந்த டம் மாட்டிக்கிறாங்க. அது ரெண்டாவது வந்து ஹவுஸ் ஓனர் வந்து கழட்ட வேணான்ட்டார். அதுக்கு வேணால் பணம் கொடுத்துட்றேன் கழட்டாதீங்க அப்படின்ட்டாரு. அதனால் ரெண்டு டம் ஆயிடுச்சு. அதில் ஃபுல்லாக நிறையாது, பாதி நிறைஞ்சதுன்னா மேலே அந்த அந்த பைப் வரைக்கும் நிறைஞ்சதுன்னா இங்கே அதுக்குள்ளே இங்கே நிறைஞ்சிடும், இந்த டேங்க் நிறைஞ்சிடும். ஆஃப் பண்ணிடும், அவ்வளோதான். வாங்க கீழே போகலாம். தண்ணி இருக்குதுமா, தண்ணி அரை டம் இருக்குது, போதும். இன்னைக்கு வரும். நாளைக்கு தண்ணி வந்ததுன்னா அப்புறம் போட்டுக்கலாம் மோட்ரு, சரியா? செடியில் வரும் பூ பூத்துருக்கு, ரெண்டு பூ. பாட்டி உட்காந்துக்கிறாங்க, அது ஆகாவளி பாட்டி. ஐயோ, அவன்கிட்ட பேசக்கூடாது, அது பேசினா அது ஒரு மாதிரி ராசி பலன் ஓட்டிகிட்டு இருக்குது. மேடம் வேலை கழுவிட்டீங்களா மேடம்?
கழுவிட்டு இருக்கேன்.
மேடம் காலையில் சிலிண்டரு வேறு முடிஞ்சுது, சிலிண்டர் மாற்றியாச்சு. ரெண்டரை மாதம் தான் வந்துச்சு, போன மாதம் மூணு மாதம் வந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டரை மாதம் தான் வந்துச்சு, ரெண்டரை மாதம் தான் இருக்குது. பதினொன்றாம் மாதம் பதினாலாந்தேதி மாட்டினோம், ரெண்டரை மாதம் தான் வந்திருக்கு. இன்றைக்கி மாட்டிக்கிறேன், பார்க்கலாம். சிலிண்டருக்கு வேறு புக் பண்ணணும்.
ஸ்லாப்லேருந்து எல்லாம் இருக்குது. எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு பாருங்கள், நல்லா இருக்கா? Fridge L G fridge. இதெல்லாம் ஸ்டாண்டு பாருங்கள், ரெடிமேட் ஸ்டாண்ட் நான் வாங்கி மாட்டினோம். அந்த ஸ்டாண்டு வெங்காய ஸ்டாண்டோடு கொடுத்துருந்தாங்க. கா ஒரு இதோட பொருளை தான் போட்டுக்கிற மாதிரி. அது உடஞ்சி போச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்த்தி உடஞ்சி போச்சு. ஏம்மா ஊசி எடுத்து வெளியே வச்சியாம்மா? ஊசி எடுத்து வெளியே வை. அதுங்க ஆயிடுச்சு. அவளுக்கு சுகர் இருக்குது. அப்புறம் சிரிஞ்சு மாதிரி வாங்கி ஊசி மருந்தாக போடணும். சுகர் மாத்திரை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அதுதான் வாங்கி ஒரு ரெண்டு மாதம் போட்டுருக்கிறேன். நான் இன்றைக்கி முடிய போகுது. இந்த வாரம் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. எப்படிங்க இந்த ரெண்டு பேருக்குமே சுகர் இருக்குது. அதனால் கொஞ்சம் எனக்கு மாத்திரை போட்டுக்கிறேன், அவங்களுக்கு தான் மாத்திரை கேட்க மாட்டேங்குது. ஊசி தான் போட்டிருக்கிறேன். ஓகே பாய்ஸ் காய் ஓகே பாய்ஸ் பாய். நாங்கள் அப்புறம் இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா? ஓகேங்க, பாய்.